அன்பான தமிழ் மக்களுக்கு வணக்கம். இந்தியாவையே தன்னோட ஒரு குடைக்கு கீழே கொண்டு வந்தவர் சாம்ராட் அசோகர். வடக்கு, கிழக்கு, மேற்குன்னு திசை திரும்பின பக்கமெல்லாம் ஜெயிச்ச அவரால தெற்கே இருந்த நம்ம தமிழ்நாட்டை மட்டும் தொட முடியல. ஏன் தெரியுமா? அப்போ இங்க ஆண்டது சாதாரண அரசர்கள் இல்ல, சேர, சோழ, பாண்டியர்கள்னு சொல்லப்படுற மூவேந்தர்கள். அசோகரே தன்னோட 13வது கல்வெட்டுல இவங்க என்னுடைய எதிரிகள் இல்ல, எல்லைக்கு வெளியில இருக்கிற என்னுடைய நண்பர்கள்னு எழுதி வச்சிருக்கிறார்னா பாத்துக்கோங்க. உலகத்தையே மிரள வச்ச ஒரு பேரரசனை அமைதியா வழி அனுப்பி வச்சது தமிழர்களோட வீரம். இந்த வரலாறு உங்களுக்கு பெருமையா இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, தமிழன்டான்னு கமெண்ட் பண்ணுங்க.